தமிழ்நாடு இந்த நிலப்பரப்பிற்கும் இந்திக்கும் முன்பின் எவ்வித தொடர்பும் இருந்ததில்லை. பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்கிறார் பாரதியார். சிந்து சமவெளி நாகரிகமே தமிழரின் தொன்ம நாகரிகம் என்பதை மறுப்பார் யாருமில்லை. இது இந்துக்களின் நாடு என்பதை ஏற்க முடியாது. இந்த நிலப்பரப்பு முழுவதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்தான் வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதையர்களின் மொழி கூட தமிழ்தான். இந்த நாட்டை என் நாடு என சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரே ஒரு இனத்துக்குத்தான் உரிமை உண்டு. அது தமிழ் இனத்துக்கு மட்டும்தான் என்கிறார் இந்திய அரசியல் சாசனம் வகுத்த அண்ணல் அம்பேத்கர். இந்திய ஒன்றியத்தில் உள்ள மொழிகளிலேயே மிக மிக பின்பு வந்த மொழி இந்தி. முகலாயர்களின் வருகைக்கு பிறகு பாரசீகத்துடன் சமஸ்கிருதம் கலந்து பேசியதால் உருது மொழி உருவானது. கலப்பில் பாரசீகம் மிகுதியாகவும் சமஸ்கிருதம் குறைவாகவும் கொண்டது உருது. பிறகு சமஸ்கிருதம் மிகுந்தும் பாரசீகம் குறைந்ததுமான கலப்பு மொழியாக வந்ததுதான் இந்தி. இப்படி வெறும் 500 ஆண்டுகளுக்கு முன் உருவான இந்தியை பல்லாயிரம் ஆண்டுகளாக இம்மண்ணில் நிலைத்து வாழும் பூர்வக்குடிகளான தமிழர்களிடம் திணிப்பது என்பது ஆதிக்கமும் அடக்குமுறையும் அன்றி வேறில்லை. அக்காலத்தில் கல்வித்துறையில் நிலவிய சமஸ்கிருத ஆதிக்கத்தை அடித்து நொறுக்குவதற்காக 1916ஆம் ஆண்டில் தனித்தமிழ் இயக்கமாகவே செயல்பட்டார் மறைமலை அடிகள். சோமசுந்தர பாரதியார், கியாபே விஸ்வநாதம், தேவநேய பாவாணர் ஆகியோர் தன்னிகரற்ற பெருந்தமிழ் தொண்டாற்றினார்கள். மருத்துவம், உயர்கல்வி, ஆசிரிய பணி என எதுவானாலும் சமஸ்கிருதம் பயின்றிருந்தால்தான் படிக்கவும் பணி செய்யவும் முடியும் என்ற ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிராக நம் தமிழறிஞர்கள் கிளர்ந்து எழுந்தார்கள். வடமொழி ஆதிக்கத்தை வேரறுக்க வேண்டி 1916 முதல் 1936-37 காலம் வரை 20 ஆண்டுகளில் அசுரவேகம் பெற்று தமிழர்களிடையே பரவி வளர்ந்திருந்தது தனித்தமிழ் இயக்கம். 1937ஆம் ஆண்டு ராஜகோபாலாச்சாரியார் ஆட்சிக்கு வந்ததும் தமிழ் வழி பள்ளிக்கூடங்களில் இந்தியை கட்டாய பாடமாக அறிவித்தார். அந்த அறிவிப்பால் கொதித்தெழுந்த ஈழத்து சிவானந்த அடிகள் ராஜகோபாலாச்சாரியாரின் முடிவை எதிர்த்து முதல் தந்தி அடித்தார். ராஜகோபாலாச்சாரியாரின் இந்தி திணிப்பு எத்தகைய பேராபத்து கொண்டது என்பதை முன்னுணர்ந்த ஈழத்து சிவானந்த அடிகள் அதை விளக்கி கடிதம் ஒன்றை எழுதி அதை ஆயிரக்கணக்கில் அச்சிட்டு வெளியிட்டு தமிழர் இயக்கங்கள், தலைவர்கள் அனைவரையும் சந்தித்து ராஜகோபாலாச்சாரியாருக்கு அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். அவரைத் தொடர்ந்து இந்தி மொழி திணிப்பின் சிக்கலை பொதுவெளிக்கு கொண்டு வந்தது கரந்தை தமிழ்ச்சங்கம். கரந்தை தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து மறைமலை அடிகளும் நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் அணியமானார்கள். நாடெங்கும் பொதுக்கூட்டங்கள், துண்டறிக்கைகளின் வழியே தமிழர்களிடம் இந்தி திணிப்பிற்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தியதில் பெரும்பங்கு வகித்தது அவர்களின் தனித்தமிழ் இயக்கம். 1938ஆம் ஆண்டிலேயே இந்தியை எதிர்த்து மக்களை திரட்டி சென்னை நோக்கி பேரணியாக நடைபயணம் தொடங்கினார் ஐயா கியாபே விஸ்வநாதம் அவர்கள்.
நூற்றுக்கணக்கானோருடன் தொடங்கிய அந்த பேரணி ஊர் ஊராக நடந்து சென்று இந்தியை எதிர்த்து பரப்புரைகளில் ஈடுபட்டபடி சென்னையை வந்தடையும் போது ஆயிரக்கணக்கானோராய் திரண்டிருந்தது. போராட்டக் குழுவினர் சென்னையில் ராஜகோபாலாச்சாரியாரின் வீட்டை முற்றுகையிட்டார்கள். பேரெழுச்சியான போராட்டக்களம் தமிழ்நாடெங்கும் பற்றி பரவியது. குடும்பம் குடும்பமாக போராட்டங்களில் பங்கேற்றவர்கள் சாறை சாறையாக கைதாகி சிறை சென்றார்கள். அப்போது தமிழ்நாட்டில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் பெருந்திரளாக பங்கேற்றார்கள். 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களின் பால் மணம் மாறா பச்சிளம் குழந்தைகளுடன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றார்கள். சென்னை பெரம்பூரில் கே. லட்சுமணன் குப்பம்மாள் இணையருக்கு 1919ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார் நடராசன். பின்னர் சென்னையின் ஏழு கிணறு பண்ணைக்கார ஆண்டியப்பன் தெருவில் வாழ்ந்து வந்த நடராசன் வீட்டிற்கு ஒரே பிள்ளை. 18 வயதான அவருக்கு திருமணமாகியிருக்கவில்லை. தன் தந்தையாருடன் இணைந்து தச்சு வேலை செய்து வந்தார். இளம் வயதிலிருந்தே மொழிபற்று மிக்க நடராசன் ராஜாஜியின் கட்டாய இந்தி அறிவிப்பை அறிந்து வெகுண்டெழுந்தார். 1938 டிசம்பர் 5 அன்று சென்னை சவுகார்பேட்டையில் இருந்த இந்து தியாலஜிக்கல் உயர்நிலைப் பள்ளி முன்பு இந்தி திணிப்புக்கு எதிராக நடந்த மறியலில் பங்கேற்றார். அதற்காக கைதான நடராஜனுக்கு 1938 டிசம்பர் 5ஆம் நாள் 6 மாத கடுங்காவலும் 50 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதன்படி சிறையில் அவருக்கு சி பிரிவு எனும் கடைசி வகுப்பு வழங்கப்பட்டது. அங்கே சிறை கொட்டடியின் கடும் இன்னல்களுக்கு ஆளானார் நடராசன். உடல் நலிந்த நடராசன் 1938 டிசம்பர் 26 அன்று சிறை மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்றார். அடுத்த நாள் 102 அலகு காய்ச்சலும் தலையின் இடது பக்கம் வீக்கத்துடன் கடும் வலியும் ஏற்பட்டது. சிறை மருத்துவர்கள் 30/12/1938 அன்று அருகில் இருந்த பொது மருத்துவமனைக்கு நடராசனை மாற்ற பரிந்துரைத்தார்கள். அதன்படி பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நடராசன் 2 வாரங்கள் தொடர் சிகிச்சையில் இருந்தார். பிறகு 1939 ஜனவரி 14 அன்று உடல் நலிவுற்றிருந்த நடராசனுக்கு அரசு தரப்பிலிருந்து வந்தது ஒரு வாய்மொழி உடன்படிக்கை. அதாவது மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதி கொடுத்தால் அவரை அன்றே விடுதலை செய்வதாக கூறியது அப்போதைய ராஜாஜியின் சென்னை மாகாண காங்கிரஸ் அரசு. முற்றி பரவியிருந்த நோய் தொற்றால் நலிவுற்று உடலெங்கும் மரணவலி சுமந்த நிலையிலும் உறுதியாக அந்த உடன்படிக்கைக்கு மறுத்துவிட்டார் போராளி நடராசன். மறுநாள் 1939 ஜனவரி 15 அன்று பிற்பகல் 2 மணிக்கு தண்டனை கைதியாகவே உயிரிழந்தார் நடராசன். உலக வரலாற்றில் முதன் முதலாக தாய்மொழி காக்க தன் உயிரையே அர்ப்பணித்த முதல் மொழிப்போர் ஈகியானார் போராளி நடராசன். நடராசன் மறைந்த செய்தி பரவிய நிலையில் அவரின் இறுதி ஊர்வலத்தில் நாடெங்கிலுமிருந்து 10,000த்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் திரண்டு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். சனவரி 16ஆம் நாள் சென்னை மூலக்கொத்தளம் சுடுகாட்டில் நல்லடக்கம் செய்யப்பட்டது போராளி நடராசனின் உடல்.
தமிழ்நாட்டின் கும்பகோணத்தைச் சேர்ந்த தாளமுத்து 1915இல் பிறந்தவர். வயதான பெற்றோர் மற்றும் மனைவியுடன் வசித்து வந்த இவர் போராளி நடராசன் போலவே இந்தி எதிர்ப்பு மறியல் போரில் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையின் சி பிரிவில் அடைக்கப்பட்டார். அங்கு கடும் இன்னல்களை சந்தித்த தாளமுத்து உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு உடல்நிலை மேலும் மோசமாகி அரசியல் கைதியாகவே 12/3/1939 அன்று காலமானார். அதாவது நடராசன் இறந்த 2 மாதங்களிலேயே ஐயா தாளமுத்து அவர்களும் தமிழ் காக்க தன்னுயிர் துறந்தார். அவரது உடல் சென்னை மூலக்கொத்தளம் சுடுகாட்டில் முதல் ஈகியான போராளி நடராசனின் உடல் அடக்கமான இடத்துக்கு பக்கத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. அழிந்து போன என் கிரேக்க பேரரசின் கல்லறையிலிருந்து புறப்படுகிறேன் என்றான் மாவீரன் அலெக்சாண்டர். அப்படித்தான் தமிழர்களின் இந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு இந்த போராளிகளின் கல்லறைகளிலிருந்து தொடங்கியது. நடராசன், தாளமுத்து இருவரின் அடுத்தடுத்த உயிர் தியாகம் தமிழர்களை மேலும் கொதிப்படைய செய்து போராட்டக் களங்களை பற்றி எரிய செய்தது. தமிழர்களின் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது இவ்வளவு வீரியமாக கிளர்ந்து எழுமென தான் எதிர்பார்க்கவில்லை என்றும், தெரிந்திருந்தால் இந்தியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்க மாட்டேன் என்றும் ராஜாஜியே பின்னொரு முறை வருந்தி கூறும்படி ஆனது. அதோடு மதராஸ் மாகாண பிரதம அமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார் 1939இல் பதவி விலகினார். ராஜாஜியை தொடர்ந்து சென்னை மாகாண காங்கிரஸ் அமைச்சர்கள் அனைவரும் பதவி விலகினார்கள். உடனே பெரியார் ஈவேரா அவர்கள் அவசர அவசரமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் இந்தி எதிர்ப்பு தீவிர கிளர்ச்சி தற்கால சாந்தியாக சிறிது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என குறிப்பிட்டார். போராட்டத்தின் கொதிநிலை குன்றாமல் இருந்த தமிழர்கள் கட்டாய இந்தி நீங்கும் முன்னர் இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சியை ஏன் நிறுத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியதற்கு பெரியார் ஈவேரா அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க பதில் ஒன்றையும் தந்தார். அது நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு கிளர்ச்சியை காங்கிரஸ் மந்திரிகளுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் அதுபோல் பயன்படுத்தி கொண்டேனே ஒழிய உண்மையிலேயே எனக்கு இந்தி கட்டாயமாக்கப்படுவதை பற்றியோ அதனால் தமிழ் அழிந்துவிடும் என்பது பற்றியோ கவலையில்லை என்றார். உண்மையான தமிழ் பற்றும் அதனால் கொண்ட மன வலிமையும் மிக்க வெகு மக்களை உள்ளடக்கிய ஒரு தமிழர் பெரும்படை பின் விளைவுகளை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் தாய்மொழிக்காக ஒன்றுபட்டு முதல் இந்தி எதிர்ப்பு போரை நடத்தியது. விளைவாக தமிழ் வழி கல்விக்கூடங்களில் கட்டாய இந்தி என்ற உத்தரவு தற்காலிகமாகத்தான் நிறுத்தி வைக்கப்பட்டது. வெள்ளையர்களால் ஒருங்கிணைந்த இந்நிலப்பரப்பு இந்தியா எனும் நாடாகி விடுதலை பெற்ற பிறகு 1948இல் மீண்டும் தமிழ்நாட்டில் இந்தி கட்டாய பாடம் என திணிக்கும் முயற்சிகள் தொடர்ந்தன. அப்போது அதை எதிர்த்து மீண்டும் போராட்டங்களை முன்னெடுத்தவர்களில் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்களும் சிலம்பு செல்வர் மபொசி அவர்களும் முதன்மை பொறுப்பு வகித்தார்கள். அது தமிழ்நாட்டின் இரண்டாம் மொழிப்போர் ஆனது. ஏற்பட்ட கிளர்ச்சியின் வேகம் கண்டு அப்போதைய ஓமந்தூரார் அரசு பின்வாங்கியது. மேலும் இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடரும் என்ற நேருவின் உறுதிமொழியால் இரண்டாம் மொழிப்போர் சற்றே ஓய்ந்தது. அதேவேளை அக்காலத்தில் கிளர்ந்தெழுந்த தமிழர்களின் இந்தி எதிர்ப்பு உணர்வை திராவிட இயக்கங்கள் தமது அரசியல் இருப்புக்கான கருவியாக மெதுவாக கைக்கொள்ளத் தொடங்கின. போராட்டங்கள் எழுச்சியுறும் போதெல்லாம் இந்திய ஆட்சியாளர்கள் இந்தி திணிப்பை தற்காலிகமாகத்தான் நிறுத்தி வைத்தார்களே ஒழிய நிரந்தரமாக இனி இந்தி இல்லை என்ற நிலைப்பாட்டிற்கு வரவே இல்லை. இந்தியா குடியரசான 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதன்படி இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் அலுவல் மொழியாக இந்தி இருக்கும் என்றும் ஆங்கிலம் 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி மொழி மதிப்பை இழக்கும் என்றும் திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த 15வது ஆண்டுதான் 1965. அதற்கான கெடுநாள்தான் ஜனவரி 26, 1965.
நாளை என் தாய்மொழி செத்து விடுமானால் நான் இன்றே செத்து போவேன் என்கிறான் அவாமொழி கவிஞன் ரசூல் ஹம்சத். அவன் சொன்னான், சாகல. ஆனால் நம்மவர்கள், நம் முன்னோர்கள், இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று புரட்சி பாவலர் விடுத்த அறைகூவல் பேரழைப்பிற்கேற்ப எண்ணற்ற பேர் இன்னுயிரை ஈகம் செய்தார்கள்.
முந்தைய இரண்டு மொழிப்போர்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட வகையில் நிகழ்ந்தது 1963இலிருந்து தொடங்கிய மூன்றாம் மொழிப்போர். பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக்குவதை எதிர்த்து நடந்தவை அதற்கு முந்தைய மொழி போராட்டங்கள். இந்தி மட்டுமே 26/1/1965 நாளிலிருந்து இந்திய ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற அரசியல் சட்டத்தின் 243ஆம் விதியை திருத்த வலியுறுத்தி நடந்ததே மூன்றாம் மொழிப்போர். மாணவர்களே திட்டமிட்டு, மாணவர்களே ஒருங்கிணைத்து, மாணவர்களே செயல்படுத்திய மிகப்பெரிய மாணவர் போராட்டம் அது. உலக வரலாற்றில் அப்படியொரு வீரஞ்செறிந்த மொழி போராட்டம் அதற்கு முன் நடந்ததாக சுவடுகள் இல்லை. மதுரை தியாகராயர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த முன்னாள் பேரவைத் தலைவர் கா. காளிமுத்து, கவிஞர் நா. காமராசன் இருவரும் சேர்ந்து இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு தீ வைத்து எரித்தார்கள். இப்படி மூன்றாம் மொழிப்போரின் ஆற்றல் மிகு போராளிகளான மாணவர்களை ஒருங்கிணைப்பதிலும் வழிநடத்துவதிலும் முன்னாள் பேரவைத் தலைவர் ஐயா காளிமுத்துவும் கவிஞர் நா. காமராசன் அவர்களும் முன்னோடிகளாக இருந்தார்கள். அதற்காக அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு மதுரை, திருச்சி, பாளையங்கோட்டை சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். தொடர்ந்து அந்த மாபெரும் மொழிப்போருக்கு பின்னால் இன்றியமையாததாக இருந்தது ஒரு கல்லூரி பேராசிரியரின் மொழிப்பற்று மிக்க ஆளுமை. தன்னந்தனியனாக தான் வகுப்பெடுக்கும் இடங்களிலெல்லாம் மாணவர்களுக்கு மொழிப்பற்றையும் இனப்பற்றையும் கூடவே போதித்து ஒரு தலைமுறையை மானத் தமிழர்களாக வளர்த்தெடுத்தார். பேராசிரியரின் இச்செயல்கள் அன்றைய ஆட்சியாளர்களின் காதுகளுக்கு எட்டாமல் இல்லை. அவரை ஓரிடத்தில் நிலைத்து பணி செய்ய விடாமல் திருவையாறு, திருநெல்வேலி, விருதுநகர், திருவெறும்பூர், ஈரோடு, மதுரை, சென்னை, நாகர்கோயில் என தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பணியிட மாற்றல் செய்து அலைக்கழித்தார்கள். இதையே வாய்ப்பாக்கி கொண்ட பேராசிரியர் தான் செல்லும் இடமெல்லாம் தமிழ் நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டே வந்தார். 1963ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்தே தமிழ்நாட்டின் நீர் பூத்த நெருப்பாக இருந்த இந்தி எதிர்ப்பு கிளர்ச்சியை மாணவர்கள் கையில் எடுக்க முழுமுதற் காரணம் அந்த பேராசிரியர்தான். அவரின் சீடர்களான மாணவர்கள்தான் தமிழ்நாடெங்கும் நடந்த மொழிப்போரின் களத்தில் தளபதிகளாக முன்னால் நின்றார்கள். பெருமைமிகு அந்த பேராசிரியர் வேறு யாருமல்ல, ஐயா சி.
இலக்குவனார் அவர்கள்தான். தமிழ்நாட்டின் மூன்றாவது இந்தி எதிர்ப்பு போரில் இன்றியமையாத இன்னொரு பங்கு தென்மொழி குடும்பத்தாரினுடையது. 1952 தொடங்கி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழின் பெயரே தென்மொழி. பெருஞ்சித்திரனார் அவர்கள் அந்த இதழின் தொடக்க காலத்திலிருந்தே மொழியுணர்வு மிக்க படைப்புகளை வெளியிட்டு மொழி இனப்பற்றை ஊட்டி வளர்க்கும் அரும்பணியை செய்து வந்தார். பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு என்றும், வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்றெழுக என்றும் பாவேந்தர் பாரதிதாசன் பாட்டால் கேள்வி கேட்டு தமிழ் உணர்வை தட்டி எழுப்பினார். 1963 டிசம்பர் மாதம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம். காவல்துறை புடைசூழ வருகிறார் முதல்வர் பக்தவச்சலம். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வந்த ஒரு இளைஞன் சட்டென பக்தவச்சலத்தின் காலில் விழுந்து, ஐயா, தமிழை காப்பாற்றுங்கள், இந்தியை நுழைய விடாதீர்கள், நீங்களும் தமிழர்தானே என கதறினான். ஆனால் முதலமைச்சர் பக்தவச்சலமோ அந்த இளைஞனை கைது செய்யச் சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு போட்டார்.
அவர் அது பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரவங்களை கூப்பிட்டு இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு இருக்கிறார். அவங்க எடுத்துகிட்டு போய் ஒரு 4 நாள், கிட்டத்தட்ட 5 நாள் அங்கே ஜெயிலில் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் விடுதலை பண்ணியிருக்காங்க. விடுதலை பண்ணதும் திருப்பி ரயில் ஏறி வந்து 4-5 நாளாக எங்கப்பா போனேன், இந்த மாதிரி ஆடு மாடெல்லாம் விட்டுட்டு நாங்கள் பொம்பளைங்களாம் இருந்து பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப இது ரொம்ப திட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒரே பிள்ளைங்கிறதுனால ரொம்ப கடுமையாக பள்ளிக்கூடத்துக்கு கூட அடித்து அனுப்ப மாட்டாங்க.
அன்றிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு பிறகு நடந்தது இரண்டாவது நிகழ்வு. 25/1/1964 அன்று அந்த இளைஞன் திருச்சி ரயில் நிலையத்தின் வாயிலில் விடியற்காலை 4:30 மணிக்கு தன் உடலெங்கும் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டு தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என முழங்கியபடி கருகிப் போனான். தாய்மொழி காக்க தனக்குத்தானே தீ வைத்து மாண்ட அந்த இளைஞன்தான் கீழப்பழுவூர் சின்னசாமி. அப்போது அவருக்கு வயது 27. அன்றைய ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம் அரியலூர் வட்டத்தைச் சேர்ந்த சிற்றூர் கீழப்பழுவூரில் ஆறுமுகம் தங்கத்தம்மாள் என்ற வயதான பெற்றோருக்கு திருமணமாகி 23 ஆண்டுகள் கழித்து பிறந்த ஒரே பிள்ளை சின்னசாமி. 5ஆம் வகுப்பு வரை படித்தவர் வேளாண்மையில் ஈடுபட்டிருந்தார். திருமணமாகி ஒரு மகள், மனைவி, பெற்றோர் என்றிருந்தது அவர் குடும்பம். பக்தவச்சலத்தால் கைது செய்யப்பட்டு விடுதலையானது முதல் யாரிடமும் பேசாமல் இருந்து வந்த சின்னசாமி திருச்சி வந்து 25/1/1964 அதிகாலை 4:30 மணிக்கு தமிழ்நாட்டைச் சூழ வந்த இந்தி இருள் நீக்க ஒளிப்பிழம்பாய் எரிந்து போனார். தமிழ் காக்க அவர் தன்னுயிர் துறக்க முடிவெடுத்த பின் தன் மைத்துனருக்கு சிறிய கடிதம் ஒன்றையும் எழுதி வைத்திருந்தார். அதில், தமிழ் வாழ வேண்டும் என்று நான் சாகிறேன், கமலத்தை காக்க வேண்டும், செல்வி பெரியவளானதும் அம்பிநாதன் துணைவியாகட்டும், இதை செய்யுங்கள், இதை நான் திருச்சியிலிருந்து எழுதுகிறேன், என்னை மன்னித்து என்னை வாழ்த்தி வழி அனுப்பி வையுங்கள், தமிழ் வாழ வேண்டும் என்று நான் செய்த காரியம் வெல்லும், வெற்றி, சாகப்போகும் சின்னசாமி என எழுதியிருந்தார். திருச்சிக்கு சென்ற சின்னசாமி அங்கே படநிலையம் ஒன்றில் ஒரு புகைப்படமும் எடுத்து அதன் பற்றுச்சீட்டையும் தான் உயிரிடப் போவதாக எழுதிய கடிதத்துடன் இணைத்து தன் நண்பருக்கு அனுப்பியிருந்தார். மொழிகாக்க தன்னையே சுடராக்கிய சின்னசாமி இறக்கும் முன் எடுத்துக்கொண்ட அந்த படம்தான் இது.
தமிழுக்காக உயிரை விட முடிவெடுத்த பின் சின்னச்சாமியின் ஒவ்வொரு செயலும் ஒரு போர் வீரனின் நகர்வைப் போல திட்டமிட்டதாக இருந்தது. தமிழ் பற்று அவரின் ஒவ்வொரு சொல்லிலும் மிளிர்ந்தது.
17 லிட்டர் பெட்ரோல் அது 17வது இந்தி சட்டம்ங்கிற எடுத்து காட்டுறதுக்காக. அது ஏன்னா அந்த ரசீது வந்து அவர் பக்கத்தில் வச்சிருந்த
அந்த பைக்குள்ளேயே இருக்குது இந்த ரசீது.
பைக்குள்ளார வந்து அந்த 17 லிட்டர் வாங்கினதுக்கான ரசீது இருந்தது.
பெட்ரோல் வாங்கின பில்லு.
அதெல்லாம் போலீஸ்காரங்கள் கைப்பற்றி அவருடைய ஊர் பேர், வீட்டோட முகவரி, தாயார் பெயர், தன்னுடைய நண்பர்கள் பெயர் எல்லாத்தையும் தெளிவாக எழுதி வச்சுட்டார். எதுக்காக சாக போகிறோன்றதையும் எழுதி வச்சுட்டார். அதுக்கப்புறம் அவர் கீழே விழுந்து போலீஸ்காரவங்க வாக்குமூலம் கேட்குறாங்க, எதுக்காக நீ சாகிற, அப்போ தான் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிற இந்தி சட்டம் ஆக்க போகிற நேரம் 26 ஜனவரி 65 அன்னைக்கு அறிவிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு வருஷம் முன்னாடியே 64 குடியரசு தினத்துக்கு முதல் நாள் 22 வருஷம் கழிச்சு தவம் இருந்து பெற்ற ஒரே மகன் அவங்களுக்கு.
குடியரசு தினத்துக்கு.
அதனால் செல்லமாக வளர்த்ததுனால பள்ளிக்கூடத்தை கூட அடித்து வாத்தியார் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு போக மாட்டேன்ட்டாருன்னு பத்திரிகைகளை படித்து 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 தன்னுடைய உணர்வுகளை, தமிழ் உணர்வை அதிகமாக வளர்த்துக்கிட்டார்.
சென்னை கோடம்பாக்கம் விஸ்வநாதபுரத்தில் 1941 பிறந்தவர் சிவலிங்கம். சென்னை மாநகராட்சி ஊழியராக 75 ரூபாய்கள் ஊதியத்தில் பணியாற்றி வந்தார். கீழப்பழுவூர் சின்னசாமி போல 10 தமிழனாவது செத்தாதான் தமிழ் சாகாமல் இருக்கும். திருச்சியில் சின்னசாமி தீக்குளித்த செய்தி அறிந்ததிலிருந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் வீட்டில் உள்ளவர்களிடம் இப்படி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார் சிவலிங்கம். தமிழ்நாடு முழுவதும் ஜனவரி 25ஆம் நாள் போராட்டத்தில் இறங்கினார்கள் மாணவர்கள். கொதிப்பான சூழலில் நாடெங்கும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டன. அப்போது மதுரையில் நடந்த பேரணியில் மாணவர்கள் அரிவாளால் வெட்டப்பட்ட செய்தி சிவலிங்கத்தை சினங்கொள்ள வைத்திருந்தது. வானொலியில் செய்தி கேட்ட சிவலிங்கம், நாளைக்கு இந்தி மொழி ஆட்சி மொழியாக போகிறது, நாளைய நாள் நமக்கு துக்க நாள், நான் கருப்பு சின்னம் அணியப் போகிறேன் என கோபம் கொப்பளித்து ஆற்றாமையுடன் குடும்பத்தாரிடம் கூறியிருந்தார். ஜனவரி 25ஆம் தேதி விடியற்காலையில் வீட்டை விட்டுச் சென்றார். பின்னர் கருகிய விறகாகத்தான் வீடு திரும்பினார்.
1965ல் நான் எனக்கு ஒரு 12-13 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் காலையில் இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாரு, தீக்குளிச்சு இறந்தார், நைட் இறந்துட்டாரு, அவர் வந்து சாதாரணமாக அங்கே இருக்கான்னு சொல்லி எல்லாம் ஓடி போய் பார்க்குறோம். நாங்களும் பார்க்குறப்போ ஒரு 5 அடி உயரத்து கொம்பில் அதில் இந்தி ஒழிகன்னு எழுதி ஒரு பேனரை கட்டிட்டு அவர் கத்திட்டு நைட்டில் கத்தியிருக்காரு, இந்தி ஒழிக இந்தி ஒழிக கத்திட்டு செத்துட்டாரு.
சிவலிங்கம் தீக்கிரையான இடத்தில் ஆங்காங்கே உயிர் தமிழுக்கு உடல் தீயிற்கு இந்தி ஆட்சி மொழியாவதை கண்டித்து தீக்குளித்துச் சாகிறேன் என எழுதப்பட்ட தாள்கள் சிதறிக் கிடந்தன. 24 வயது சிவலிங்கம் 25/1/1965 தமிழுக்காக தன்னைத்தானே சாம்பலாக்கினார். சிவலிங்கத்தின் மரணம் நாட்டையே உலுக்கியது. தமிழ்நாட்டின் தலைநகரில் எழுந்த இந்த தீப்பிழம்பு அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியை அதிர வைத்தது. சென்னையில் 2 பேர் தீக்குளித்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். இதுபோன்ற நிகழ்ச்சி இதற்கு முன் இந்தியாவில் நடந்தது இல்லை. இதுபோன்ற போராட்டம் துவங்கியதற்கு என்ன காரணம் என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த போராட்டத்தை கைவிடும்படி தமிழ் மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்தி குறித்து உள்ள சிக்கல்களை நாம் ஒருவருடன் ஒருவர் பேசி தீர்த்து கொள்ளலாம் என வானொலியில் பேசினார் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி.
அவரோட நினைவிடம் போதுமான தகவல் கிடைக்கல. ஸோ நீங்கள் பழைய உறுப்பினராக இருக்கிறதுனால உங்கள் கிட்ட கேட்குறோம். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் மட்டும் எங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்ளுங்க மேடம்.
சொல்கிறேங்க. அப்போ முருகேச தோட்டம் இருந்தது. இப்போ அது என்னன்னா ரத்னமால் தெருவாக இருக்குது. அந்த ரத்னமால் தெரு கார்னரில் இந்தியன் பேங்க், பழைய இந்தியன் பேங்க் அங்கே தான் இருந்ததுங்க. அங்கே தான் நீ கோடம்பாக்கத்துக்கு சுடுகாடு. அந்த சுடுகாடில் தான் இங்கே இருக்கவங்க எல்லாருமே புதைப்பாங்க, எரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு எதிர்க்க என்டி ராமராவ் வீடு இருந்ததுங்க. என்டி ராமராவ் பெரிய அளவில் திமுக கலைஞர்கிட்ட சொல்லி அது பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, இந்த சுடுகாடை இங்கேருந்து மாற்றி எடுத்துன்னு போய் ஏவிஎம்க்கு பின்னாடி போட்டாங்க. அதனால அவருடைய நினைவு அந்த கல்லறை இங்கே இடிஞ்சிட்டாங்க.
இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை விவரமறியாத சிறுவர்களின் போராட்டம் என கேலி பேசிக் கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களை வாய்மூட வைத்தவர் விருகம்பாக்கம் அரங்கநாதன். அவர் மாணவர் அல்ல, மத்திய அரசின் தொலைபேசி துறையில் பணியாற்றியவர். 27/12/1931 அன்று ஒய்யாலி முனியம்மாள் ஆகியோரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர். இளம் வயதிலேயே வீரக்கலைகளில் ஆர்வம் கொண்டவர். மான்கொம்பு சுழற்றுதல், சிலம்பாட்டம், சுருள்கத்தி போன்ற வீர விளையாட்டுகளில் தேர்ச்சி பெற்றவர். விருகம்பாக்கத்திலேயே உடற்பயிற்சி கூடம் அமைத்து அங்குள்ள இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து வந்தவர். ஏழை மக்களின் நண்பராகவும் பொதுமக்களுக்கு எந்த துயர் வந்தாலும் தட்டி கேட்கும் போராளியாகவும் வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட மாவீரன் அரங்கநாதன் தான் 1965 ஜனவரி 25ஆம் நாள் எரிந்து கிடந்த கோடம்பாக்கம் சிவலிங்கத்தின் உடலில் நேரில் பார்த்துவிட்டு வந்து தீவிரமான சிந்தனையிலேயே வீட்டில் 2 நாட்களை கழித்துவிட்டு 27/1/1965 புதன்கிழமை அதிகாலை 2 மணிக்கு விருகம்பாக்கம் நேஷனல் திரையரங்கம் அருகே ஒரு மாமரத்தின் அடியில் திட்டமிட்டபடி தனக்கு தீயிட்டுக் கொண்டார். கருகிப்போன அரங்கநாதனின் உடலுக்கு சற்று தள்ளி இந்தி திணிப்பை கண்டித்து மத்திய மாநில அரசுகளுக்கு கடிதங்கள் அனுப்பியதற்கான ரசீதுகள் ஒரு அட்டையில் சுற்றப்பட்டு அங்கே வரலாறாக கிடந்தது. வீரமிக்க இளைஞனை பறிகொடுத்த சோகத்தில் விருகம்பாக்கம் ஆழ்ந்தது. அமுதவாணன், அன்பழகன், ரவிச்சந்திரன் என்ற 3 இளந்தளிர் பிள்ளைகளை சுமந்து நின்றார் அரங்கநாதனின் மனைவி மல்லிகா. அப்போதைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் ஐயா ஆதித்தனார் உள்ளிட்ட தலைவர்கள் அரங்கநாதனின் இல்லம் வந்து மரியாதை செலுத்தினார்கள். போராளி அரங்கநாதன் பெயரால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை இன்றும் சென்னையில் இருக்கிறது. தன் பெயருக்குள் ஒரு மொழி நெருப்பை சுமந்திருப்பதை அறியாது. 1947 ஜூலை மாதம் 16ஆம் நாள் முத்துக்குமார் பிள்ளை, வள்ளிமயில் அம்மாள் ஆகியோரின் மகனாக சிவகங்கையில் பிறந்தவர் ராசேந்திரன். 27/1/1965 அன்று அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் ஊர்வலம் நடத்தினார்கள். அந்த ஊர்வலத்தில் ஆவேசமாக முழக்கமிட்டு சென்ற ராசேந்திரனுக்கு அப்போது வயது 18. அவனது தந்தை காரைக்குடிக்கு அருகில் உள்ள கல்லல் என்ற ஊரில் காவலராகவும் ராசேந்திரனது அண்ணன் சுங்கத்துறை அதிகாரியாகவும் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். தங்கள் குடும்பத்தில் இன்னொரு அதிகாரி வரப்போகிறார் என்ற கனவுகளோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இளம் அறிவியல் வகுப்பில் ராசேந்திரனை சேர்த்தார்கள். அதே ராசேந்திரன் தான் இந்தி எதிர்ப்பு பேரணியில் முன்னணியில் முழக்கமிட்டு சென்றான். அன்றைய காங்கிரஸ் அரசு ஏவிய காவல்துறையின் வெறியாட்டம் அத்துமீறி இருந்தது. திடீரென பேரணியை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடந்தது.
குண்டடிப்பட்டு வீழ்ந்த ராசேந்திரன் துடிதுடித்து இறந்தார். கண்முன்னே கண்டதும் செய்தி வழி கேட்டதும் படித்ததுமாக ராசேந்திரனின் மரணம் மாணவர்களின் உள்ளத்தில் அனல் மூட்டியது. ராசேந்திரனின் உடல் சிதம்பரத்தை அடுத்த பரங்கிப்பேட்டையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ராசேந்திரன் அன்றைய மாணவ தலைமுறையின் மதிப்பை பெற்ற ஈகியானார். சிவகங்கையில் பிறந்தாலும் சிதம்பரத்தில் குண்டடிப்பட்டு அன்னை தமிழுக்காக உயிர் நீத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு அழியா புகழை சேர்த்தார் போராளி ராசேந்திரன். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகிலுள்ள குளத்துப்பாளையம் என்ற ஊரில் மாட்டு செக்கு வைத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருந்த மாரியப்பன் மாரியம்மாள் தம்பதிக்கு தங்கள் 3 பெண்கள் 2 பையன்களில் ஒருவரையாவது படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை. எனவே எப்படியாவது தன் இரண்டாவது மகன் தண்டபாணியை படிக்க வைத்து குடும்பத்தின் வறுமை நிலையை மாற்ற வேண்டும் என விரும்பினார்கள். 1944ஆம் ஆண்டு பிறந்த தண்டபாணிக்கு இயல்பாகவே கல்வியில் இருந்த ஆர்வத்தால் கோவை தேவரங்கம்பேட்டை மற்றும் உக்கடத்தில் ஆரம்ப பள்ளியும் கோவை கல்லூரியில் PUC எனப்படும் உயர்கல்வியும் பெற்று கோவை பீளமேட்டில் உள்ள PSG பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தார். தமிழ்நாட்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் உச்சகட்டமாய் 1965இல் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டு வரிசையாக தீக்குளித்தும் நஞ்சுண்டும் இறந்த செய்திகளும் ஆயிரக்கணக்கானோர் தடியடி துப்பாக்கி சூட்டிற்கு ஆளான கொடுமைகளையும் படித்தும் கேட்டும் அறிந்த தண்டபாணி தன் குடும்பச் சூழ்நிலை, கல்வி, எதிர்காலம் எல்லாவற்றையும் மறந்தார். 2/3/1965 அன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என எழுதி வைத்துவிட்டு நஞ்சுண்டு தன் அறையிலேயே மயங்கி கிடந்தார் தண்டபாணி. உடன் படித்த மாணவர்கள் அவரை கண்டெடுத்து கோவை அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். ஆனால் கெடுவாய்ப்பாக தண்டபாணியை மருத்துவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. தண்டபாணியின் இறுதி ஊர்வலத்தில் ஏராளமான மாணவ மாணவியரும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். மொழிப்போர் வரலாற்றில் எழுதப்பட்ட தண்டபாணியின் பெயர் இன்னும் ஈரம் காயாமல் இருக்கிறது.
குடும்பமே அவரை எதிர்பார்த்து இருந்திருக்கும் போது அப்புறம் அவரோட இழப்பு வந்து ரொம்ப பெரிய இழப்பு. பெத்த தாயினால தாங்க முடியாமல் அவங்க ஒரு வருஷத்துல அவங்க இறந்துட்டாங்க. நாங்கள் தம்பி வந்து அம்மா இறக்கும்போது ஒரு 3 வயசு 2.5 வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
2.5 வயசு 3 வயசு இருக்கும்.
எனக்கு ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி எல்லாருமே எங்களுக்கு மூத்தவங்க ஒரு 6 வயசு 7 வயசு இப்படி தான் இருந்திருக்காங்க. அப்போ அதையெல்லாம் கூட கவனிக்காம அவனே போயிட்டா இந்த குழந்தைகளை நம்ம எப்படி வளர்த்த போகிறோங்கிற வருத்தத்தில் அவங்க இறந்துட்டாங்க.
உங்கள் அண்ணன் தமிழுக்காக உயிரையே கொடுத்தார். ஆனால் இன்றும் இந்தி திணிக்கப்படுவது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போகுது இல்லைங்க. இப்போ அவங்க
மொழிக்காக பண்ணி பிரயோஜனம் இல்லாமல் போகுதுங்க. அதான் ஒரு வருத்தமாக இருக்கும். ஆனால் பேசுகிறாங்க, பிடிக்கிறாங்களுடைய செயல்பாடு இல்லை. பேசிக்கிறாங்க அந்த ஒரு நாள், அந்த ஒரு நாள் மட்டும் கூப்பிட்டு நினைக்கிறாங்க.
அந்த ஒரு நாளாவது அவர் நினைக்கிறாங்களே.
அன்றைய கோவை மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் குமாரபாளையத்தில் பெருமாள் பார்வதி இணையரின் மகனாக 31/7/1942 பிறந்தவர் முத்து. அண்ணன் மாரியப்பன், தம்பி சின்னசாமி ஆகியோருடன் வறுமையான குடும்பம். 23 வயதான முத்து குமாரபாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் வந்து பகலில் துணிக்கடையிலும் மாலையிலிருந்து பாரவுந்து பனிமலையிலும் என இருநேரமும் வேலை செய்வார்.
வேலை மிகுதியான நாட்களில் இரவு பணிமனையிலேயே தங்கிவிடுவார். செய்தித்தாள்களில் அன்றாடம் தலைப்புச் செய்திகளாக வந்த தியாகிகளின் பட்டியல் முத்துவை வெகுவாக பாதித்தது. அவ்வப்போது இந்திய எதிர்ப்பு கூட்டங்கள், பேரணிகளில் பங்கேற்பதை கடமையாக கொண்டிருந்தார். சிவகங்கை ராசேந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்ட துயரச் செய்திகளை குடும்பத்தாரிடம் தொடர்ந்து பேசியபடியே இருந்துள்ளார். 11/2/1965 அன்று துணிக்கடையில் பணியாற்றிவிட்டு பாரவுந்து பணிமனைக்கு வந்துள்ளார். இரவு 7 மணிக்கு தன் மீது பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என முழங்கியவாறே எரிந்தார். அருகிலிருந்தோர் மீட்பதற்குள் கருகியிருந்த முத்துவை சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அங்கே காவல்துறையிடம் வாக்குமூலம் ஒன்றை தந்துள்ளார் முத்து. அதில் தமிழ் மாணவர்கள் தாக்கப்படக்கூடாது, தமிழ் வாழ வேண்டும், தமிழினம் வாழ வேண்டும், அதற்காகத்தான் தீக்குளித்தேன் என அழுத்தம் திருத்தமாக தன் நோக்கத்தை பதிவு செய்தார். 18/2/1965 அன்று மருத்துவமனையில் முத்துவின் இறுதி நிமிடங்களில் அவரின் அண்ணன் மாரியப்பன் தன் குழந்தையை அவர் முகத்தருகே நீட்டி பெயர் வைக்க கோரினார். உயிர் பிரியும் வேளையில் தமிழ்ச்செல்வி என குழந்தைக்கு பெயர் வைத்துவிட்டு தன் இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டார் முத்து. முத்துவின் உடல் சொந்த ஊரான குமாரபாளையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு தமிழுணர்வு கொண்டு மக்கள் புடைசூட குமாரபாளையம் இடுகாட்டில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
வியாழக்கிழமை சாயந்தரம் அவர் தீ வச்சதுங்க 7 மணி 7:30 இருக்குது.
சரிங்க.
நான் அங்கே இருக்கிற கொமரபாளையத்தில் எனக்கு சமாசாரம் வரும்போது மணி 7:30 இருக்குங்க.
சரிங்க.
எங்கள் அண்ணனுமே எங்கள் அம்மாளுமே இங்கே சிக்கிசுபாளையத்தில் மளிகை கடை வச்சுருக்குறாங்க. இப்போ இங்கே வந்து கூட்டிட்டு அங்கே வரும்போது அவங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
தர்மாஸ்பத்திரிக்கு கொண்டு வந்து சத்தம் போட்டே இருந்தாருங்க. இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க சொல்லிகிட்டே இருந்தாருங்க.
ம்.
அவர் இங்கே மளிகை கடை வச்சார் இல்லைங்க, அவளுக்கு ஒரு பெண் குழந்தைங்க.
ஆமாங்க.
அவங்க கொமரபாளையத்தில் தான் இருந்தாங்க.
சரிங்க.
அந்த குழந்தைய எடுத்து கையில் வச்சு தமிழ் செல்வி தமிழ் செல்வின்னு சொல்லி அவர் தான் பேர் வச்சதுங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 3 மணி 2, 2:30 இருக்குங்க அவர் உயிர் விட்டது.
மாணவர்கள் போராடினால் வேலையில்லாதவர்கள் என திசை திருப்பலாம். மற்ற இளைஞர்களின் போராட்டத்தை காலித்தனம் என கொச்சைப்படுத்தலாம். மொழி காக்கவும் இனம் காக்கவும் போராடியவர்களுக்காக அரசாங்கங்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும் சான்றிதழ்கள் இவை. அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கியது பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவரின் தற்கொலை உயிரீகம். 1938 பிறந்த வீரப்பன் 1952 உயர்கல்வியில் தேர்ச்சி பெற்றார். 1955 தன் அண்ணன் நல்லகருப்பன் முயற்சியால் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்ந்து நடுநிலைப் பள்ளி ஆசிரியராக தேர்ச்சி பெற்றார். 62ஆம் ஆண்டு முதல் பல்வேறு ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்றிய பின் ஐயம்பாளையத்தில் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். தன் மாணவர்களுக்கு தமிழின் பெருமையை பற்றி பாடங்கள் நடத்துவதும் ஆசிரியர் வீரப்பனின் அன்றாட பணிகள். 1965 கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து தன் பள்ளி மாணவர்களையும் ஊர் இளைஞர்களையும் இந்தி எதிர்ப்பு ஊர்வலம் நடத்தச் செய்த அதிசயமான தலைமை ஆசிரியர் அவர். அந்நாட்களில் பல்வேறு வகையில் இந்தி எதிர்ப்பு போரில் உயிர் நீத்த தியாகிகளின் செய்திகள் பத்திரிகைகளில் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தன. அந்த போர்முறை தமிழ் பற்றுமிக்க ஆசிரியர் வீரப்பனை வெகுவாக ஈர்த்தது. ஒரு நாள் இந்தியை திணிக்க விரும்பும் அரசிடம் வேலை செய்யக்கூடாது என முடிவெடுத்த ஆசிரியர் வீரப்பன் முதலமைச்சர் பக்தவச்சலம், பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோருக்கு கண்டன கடிதங்கள் எழுதினார். 10/2/1965 அன்று தனது கடிதங்களை அஞ்சலில் அனுப்பிவிட்டு 11/2/1965 அன்று ஏராளமான தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டுவிட்டு தன் உடலில் உடுத்தியிருந்த உடையோடு முழுவதும் மண்ணெண்ணெய் ஊற்றி ஊற வைத்துக் கொண்டு தீயிட்டுக் கொண்டார். பற்றி எரிந்த தீயை கண்டு அணைக்க ஓடிவந்த மக்களை பார்த்து, என்னை காப்பாற்ற முயற்சி செய்யாதீர்கள், நான் அதிகமாக தூக்க மாத்திரைகள் விழுங்கியிருக்கிறேன். தீயிலிருந்து என்னை காப்பாற்றினாலும் சாவிலிருந்து காப்பாற்ற முடியாது. தமிழை காப்பாற்ற முயலுங்கள். என்னுடைய நாட்குறிப்பில் எல்லா விவரமும் குறித்துள்ளேன் என சத்தமாக சொன்னார். மக்களின் முயற்சி பலனின்றி ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன் இறந்து போனார். திருமணம் கூட செய்து கொள்ளாத வீரப்பனுக்கு இறக்கும்போது வயது 27. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் பாலைவனம் ஜமீனை சேர்ந்த சின்ன சுனையக்காடு என்ற கிராமத்தில்
15/1/1943 அன்று பிறந்தார் கீரனூர் முத்து.
குடும்பத்தின் ஏழ்மை காரணமாக படிக்க முடியாத நிலையிலும் முத்துவின் தமிழ் ஆர்வம் தணியவில்லை. தந்தைக்கு உதவியாக விவசாய வேலை பார்த்தபோதும் தன் உள்ளத்தில் தமிழ் உணர்வைத்தான் அவன் பயிரிட்டுக் கொண்டிருந்தான். 1964ஆம் ஆண்டு புதுக்கோட்டை குளத்தூர் தாலுகாவில் உள்ள கீரனூரில் உணவு விடுதி பணியாளனாக சேர்ந்தபோதும் முத்துவின் தமிழ் பணி நின்ற பாடில்லை. சின்னசாமி, சிவலிங்கம், அரங்கநாதன் என தமிழுக்காக உயிரிழப்போர் செய்தி அவரை கவலைக்குள்ளாக்கியது. அவர்களின் ஈக வாழ்வை இவர் வாய்வோயாமல் பேசியபடியும் தமிழுக்காக தானும் ஏதாவது செய்ய வேண்டுமெனவும் சொல்லிக்கொண்டே இருந்தார். அவ்வளவு பேர் ஈகத்தையும் துச்சமாக நினைத்த அன்றைய காங்கிரஸ் தலைவர்களும் அமைச்சர்களும் இந்தியை திணித்தே தீருவோம் என கொக்கரித்ததை பத்திரிகைகள் படித்த முத்து மனம் வருந்தினார். அன்றைய முதல்வர் பக்தவச்சலத்திற்கு இந்தி திணிப்பை நிறுத்துங்கள் என்றும், அப்போதைய திமுக தலைவர் அண்ணா அவர்களுக்கு தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுங்கள் எனவும் கடிதங்கள் எழுதி அவற்றை தன் மடியில் சுமந்தபடியே 1965ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் நாள் நஞ்சுண்டு இறந்து கிடந்தார். அப்போது அவருக்கு வயது 22. கீரனூர் முத்து உள்ளத்தில் சுமந்த துயரத்தை அவர் மடியில் சுமந்த